رسول الله، رسول الله، حبيب الله، حبيب الله، نبي الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்-நபியு அவுலா பில் முஃமினீன பிஅன்ஃபுஸிஹிம். ஸதக்கல்லாஹு அலியுல் அலீம். வகால நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃலலுல் ஜிஹாத் மன் கால கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாஹிரின். சதக்க நபியுல் ரசூலுல் கரீம். விண்ணும் மண்ணதி மலை கடல் மரம் செடி கொடிகள் அனைத்தையும் படைத்திட்ட ரப்புல் ஆலமீனுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் எத்தகைய தூதரின் வரவை துதிக்க உலகில் எத்துணை எத்துணை படைப்புகளை படைத்தானோ அத்தகைய உத்தம நபிகளின் மீது கருணையும் ஈடேற்றமும் நின்று நிலவட்டுமாக. ரப்பவன் புவியை படைத்து அதில் ஆதம் நபி கால் பதித்தது முதல் அவர்கள் பிச்சிலங்களின் காலட்சிகள் புவி பரப்பில் அதிகரித்ததும் பின்பு நபிமார்களின் வருகை ஒன்றன் பின் ஒன்றாக வந்ததும் வாழ்ந்ததும் வாழ வைத்ததும், இப்படி காலங்கள் ஏதோ பல கடந்தோடுகின்றன என்ற மடமையை நீக்க எண்ணிக்கை எனும் புள்ளிகளை வைத்து காலங்களை அழகிய கோலங்களாக வகுத்து ஒரு ஆண்டு இரு ஆண்டு என சில ஆண்டுகள் கழித்ததும் உதித்தது முகம்மதுவின் உம்மத்து. துதித்தது நபியை உலகமே புகழ்ந்து. சில ஆண்டுகள் கழித்து நபி நேசத்தையும் மறந்து மனித நேயம் சீர்குலைந்து இன்று உதித்தது 21ஆம் நூற்றாண்டு. இதில் யார் தலைவர்? மதுக்களையும் பதுக்களையும் அதிகரித்து மக்களை சீர்குலைப்பவன் அல்ல தலைவன். பிறகு யார் தலைவர்? தாகித்த உள்ளத்தை நோகித்து வாழும் நோக்கத்தில் தலை தூக்கியவர் அல்ல தலைவர். பிறகு யார் தலைவர்?
ஆட்களோ அதிகாரமோ இருக்க வேண்டுமா? ஒரு தலைவர் என்றால் ஆட்களோ அதிகாரமோ தேவை கிடையாது, அரண்மனையோ அரசவையோ தேவை கிடையாது, ஆயுதங்கள், யானைப்படை, குதிரைப்படை எதுவுமே தேவை கிடையாது. இருக்க வேண்டியது ஒன்று மட்டும்தான், அது நம்பிக்கை. அதை மக்கள் அவர் மீது கொள்ள வேண்டும், அவர் நம்மை சீர்திருத்தி விடுவார் என்று. அப்படி ஒரு நபர் இப்பொழுது உலகில் இருப்பதுண்டா? அப்படி நம்பிக்கையும் நாணயமும் நிறைந்த ஒரு நபர் இப்பொழுது உலகில் யார் இருக்க முடியும்? நாயகத்தை தவிர. நாயகம் எந்த வழியை நமக்கு காட்டிச் சென்றார்கள், ஆனால் நாம் எந்த வழியில் இருந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜனங்கள் நாயகத்தை மறந்து விட்டார்கள். விளைவு, ஜனநாயகம் கெட்டுவிட்டது. கொலை, கொள்ளை, விபச்சாரம், மது, லஞ்சம் போன்ற எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் தினம் நடந்து நாளிதழ்களின் காகிதத்தை தினம் நிரப்பிக் கொண்டிருப்பது நாம் அறிந்த ஒரு விஷயம். இப்படி இழிவிற்குண்டான 21ஆம் நூற்றாண்டு. இந்த 21ஆம் நூற்றாண்டில் நடக்கும் அத்துணை அட்டூழியம், அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு யாரிடத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதோ அவர்தான் உண்மையான தலைவர் என்று நாம் அடித்து கூற முடியும். கொலை நாட்டில் சந்து பந்து மூலை முழுக்கில் எல்லாம் எங்கோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கணவனால் மனைவி படுகொலை, மனைவியால் கணவன் படுகொலை, குழந்தைகள் வீதியில் பரிதவிப்பு. காரணம் குடும்பத்தில் ஒற்றுமையின்மை. நன்கு பழகும் நண்பர்கள் கூட ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு சாகிறார்கள் என்றால் காரணம் அவர்களுக்குள் காதலும் பொறாமையும். அண்ணன் தம்பி தங்கை உறவுகளை கூட இது விட்டு வைக்கவில்லை. காரணம் சொத்துக்களை பிரிப்பதில் பிரச்சனை. என்றோ ஒரு படுகொலை செய்தவன் நேற்று சிறையில், இன்று விடுதலை, மீண்டும் ஒரு கொலை, நாளை சிறையில், மீண்டும் விடுதலை. எத்தனை முறை அவன் வெளிவந்தாலும் அவன் கொலையை விடுவது இல்லை. காரணம் குற்றத்திற்கு தகுந்த தண்டனை கிடைப்பதில்லை. நமது நாட்டு சட்ட திட்டத்தை எடுத்து பார்த்தால் இத்தனை அனைத்து பிரச்சனைகளுக்கும் தண்டனையை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் எமது தலைவர் நாயகத்தின் தீர்வு மட்டுமே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கட்டித்தந்த ஒரு கோட்டை, அது இஸ்லாம். அந்த இஸ்லாத்தில் இதற்கு தீர்வு என்ன சொல்லப்படுகிறது? ஒருவர் ஒருவரை கொலை செய்து விட்டால் கொன்றவருக்கு தண்டனை என்ன? செய்யப்பட்டவருடைய நிலைக்கு செய்தவரையும் கொண்டு செல்ல வேண்டும். அதாவது பலிக்கு பலி, இதற்கு கிசாஸ் என்றும் சொல்லப்படும்.
கடுமையாகத்தான் இருக்கும், பின்பு பெரும் அமைதி பிறக்கும், இதில் சந்தேகமே கிடையாது. எமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சட்ட திட்டத்தை அமல்படுத்தப்பட்டால் ஒரு கற்பனை, ஒருவர் ஒருவரை கொலை செய்து விட்டார், செய்தவருக்கு இப்படி ஒரு தண்டனை அனுபவிக்கப்பட்டு விட்டால் பின்பு 4 கொலை செய்ய தைரியம் உடையவன் பயந்து ஒரு கொலை செய்வான். அவனுக்கும் இந்த சட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டால் பின் வருபவன் கொலை செய்ய யோசிப்பான். இப்படி நாடு முழுவதும் இந்த சட்ட திட்டத்தை அமல் செய்யப்பட்டால் பின்பு ஒருவனும் கொலையை நினைத்து கூட பார்க்க மாட்டான். இதுதான் 21ஆம் நூற்றாண்டில் நடக்கும் ஒரு பிரச்சனைக்கு எமது முகமதின் முற்றுப்புள்ளி. இன்னும் நாட்டையே ஆட்டி அசைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஆட்சி எனும் கோட்டையிலே, அதிகாரம் எனும் கட்டலிலே, செல்வாக்கு எனும் போர்வையை போற்றிக் கொண்டு மக்களின் அழுகுரலை தாலாட்டாக கேட்டு அதிகாரிகள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அதிகாரிகளின் அரசியல் என்ற கோர குரலை விட மக்களின் அரசே இயல் என்ற அழுகுரல் தான் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. மக்களுக்காக தலைவர் என்ற சூழல் இருந்தவரை பிரச்சனை இல்லை. ஆனால் என்று தலைவருக்காக மக்கள் என்று ஆனதோ அன்றே ஜனநாயகம் கிழிந்து விட்டது. நாட்டுக்காக நான் பாடுபடுவேன் என்று ஓட்டு கேட்பதுண்டு. ஆனால் பிறகுதான் தெரியும் அது நாட்டுக்காக அல்ல, நோட்டுக்காக என்று. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் 21ஆம் நூற்றாண்டு அட்டூழியத்தின் ஆட்சியும் அநீதமும் மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கும் எமது தலைவரிடத்தில் தீர்வு இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. மன்றா முன்கரன், மன்றா மின்கும் முன்கரன் ஃபயுஐயிருஹு பியதிஹி வ இல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி வ இல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி. இப்படி ஒரு அநீதம் ஒருவனை நோக்கி வந்தால் பெருமானாரை அதை எதிர்கொள்வதற்கு ஒரு 3 வழிகளை சொல்லி இருக்கின்றார்கள். ஒன்று கரம் அல்லது நாவு, இரண்டிற்கும் வரவில்லை என்றால், இரண்டும் இயலவில்லை என்றால் மூன்றாவதாக உள்ளத்தாலாவது வெறுக்க சொல்லி இருக்கின்றார்கள். நமது நாட்டு சூழலுக்கு ஏற்றது நாவு. இதை வைத்து நமது குறைகளை கூறுவது நமக்கு உரிமை இருக்கிறது. இது நமது மீது கடமை என்பதை நாம் உணர வேண்டும். பெருமானார் சொல்லி காட்டுவார்கள், அஃலலுல் ஜிஹாத் மன் கால கலிமது ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாஹிர். ஒரு அநீதகார ஆட்சியாளராக இருந்தாலும் கூட அவனிடத்தில் சத்தியத்தை எடுத்து பேச வேண்டும், அதுதான் ஜிஹாதில் மிக சிறந்தது என்று கூறியிருக்கின்றார்.
உனது நீதம் உனக்கு அநீதம் இழைக்கப்பட்டால் அதற்காக நீ குரல் கொடுக்குவதை விட்டு விடாது, அதை நீ செய். 4 கோடி மக்கள் இருக்கும் சமயத்தில் ஒரு நால்வர் உன்னை திரும்பி பார்க்க நேரிடும். அதே முழக்கத்தை பல மேடைகளில் நீ ஊண்டி பிடித்து நிறுத்து. உனக்கென உயர்த்தும் கரங்கள் எண்ணிக்கை உயர்வதில் சந்தேகம் கிடையாது. அதையே உனது மூச்சாக கொண்டு தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் ஒரு சமுதாயம் உனக்காக பிறக்கும். அதன் மூலம் நிச்சயம் நீதி கிடக்கும், நீதி கிடைக்கும், இதில் சந்தேகம் கிடையாது. இந்த பிரச்சனை மட்டுமல்ல, உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இனி அழிக்கப்படும் வரை எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதோ, என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ, இனி வர இருக்கிறதோ, இப்பொழுது வந்திருக்கிறதோ, அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு எனது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கின்றது. அப்படி என்றால் அவர்தானே தலைவர், வேறு யாராக இருக்க முடியும்? இதில் சந்தேகத்திற்கே இடமில்லை. இன்னும் எத்தனையோ தலைவர்கள், ஒரு நாட்டின் தலைவர் எடுத்துக் கொள்ளலாம். ஒரு நாட்டின் தலைவர் ஒரு நாட்டிற்கு மட்டும்தான் தலைவர். ஆனால் அவர் பல நாடுகளை சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு சென்றார்கள்? எந்த நாட்டிற்கு சென்றார்கள்? எங்குமே செல்லவில்லையே. சிரியாவுக்கு செல்லுவார்கள், வியாபார ரீதியாக செல்வார்கள், வேறு எந்த நாட்டிற்கும் அலைந்து திரிந்தது கிடையாது. ஆனால் அவர்கள் அகில உலகத்திற்கே தலைவர். மாறாக நபிகள் செல்லவில்லை, நபிகள் நாயகம் செல்லவில்லை. அவர்கள் வாயிலிருந்து வந்த அந்த சொற்கள், அவருடைய அசைவுகள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு ஹதீஸ் என்ற அடிப்படையில் உலகம் முழுக்க இப்பொழுது பரவி கிடக்கின்றது. ஆக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அண்ணலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கின்றது. ஆக அவர்களே 21ஆம் நூற்றாண்டு அல்ல, இனி எத்துணை நூற்றாண்டு வந்தாலும் அவர்கள்தான் தலைவர் என்று 21ஆம் நூற்றாண்டிலும் பெருமானார் தலைவர் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.